இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு யோர்தானின் அற்புதம் என்று பார்க்க போகிறோம். Miracle of Jordan. யோர்தான் நதியிலே நடந்த அற்புதத்தை குறித்து இந்த வேளையிலே நாம் தியானிக்கலாம் என்று ஆவியானவருடைய துணையோடு கூட இது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாசியுங்கள், யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கலாமா?
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சாத்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், யோர்தான் நதி என்று சொல்லுகிற அந்த யோர்தான் அது ஒரு காலத்திலே பாருங்கள், அது எந்த காலத்தில் என்று பார்க்கும் பொழுது பாருங்க, அறுப்பு காலம் முழுவதும் அது கரை புரண்டு ஓடுமாம். ஆகவே சில வேளைகளிலே அது கொஞ்சமாக தண்ணீர் ஓடலாம். ஆனால் இந்த அறுப்பு காலம் என்று சொல்லுகிற இந்த காலத்திலே அந்த யோர்தான் நதி அது கரை புரண்டு ஓடுமாம். அந்த தண்ணி மிகவும் வேகமாய் காணப்படுமாம். அந்த நேரத்திலே அதை யாரும் அவ்விதமாக கடந்து செல்ல முடியாது, அவர்களை இழுத்து கொண்டு போகும் அளவுக்கு வேகம் காணப்படும் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம், சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த யோர்தான் நதியை கடக்க செய்யும்படியாக தேவன் அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். செங்கடலை பிளந்தது போல இந்த யோர்தான் நதியும் கர்த்தர் பிளக்க செய்து அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திற்கு அவர்களை தேவன் கொண்டு போகிறதை நாம் பார்க்கலாம், நாம் அறியலாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், நம்முடைய தேவன் இந்த யோர்தான் நதியிலே ஒரு பெரிய அற்புதத்தை அவர் செய்தார். ஒவ்வொரு அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களும் என் ஜீவியத்தில் நடந்து கொண்டிருக்குது. அது ஒவ்வொன்றும் என் தேவனுடைய நோக்கத்தை, திட்டத்தை என் ஜீவியத்திலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அன்பானவர்களே, பாருங்க, அநேகர் சொல்றது போல தேவன் மேஜிக் காட்டுகிற தேவன் அல்ல. அவர் மேஜிக் காட்டுற வேலை அவருக்கு இல்லை. அன்பானவர்களே, அவர் நமக்காக, தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் காரியங்களை செய்கிறவராய் அவர் காணப்படுகிறார். இன்னும் சொல்லப்போனால், தம்முடைய பிள்ளைகளுக்காக என் தேவன் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார். இந்த யோர்தான் பிளந்த அற்புதம் என்று சொல்லுவது அது ஒரு சாதாரண நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அந்த அற்புதத்தை அவர் எப்படி பெற்றுக்கொண்டார்கள், அந்த அற்புதம் அவருடைய ஜீவியத்திலே எப்படி நடந்தது, அந்த அற்புதத்திற்கு முன்னே அவர்கள் என்ன செய்தார்கள், அல்லது எப்படி அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள், அதனாலே வந்த நன்மைகள் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒரு மூன்று குறிப்புகளை மட்டும் இன்றைக்கு தியானித்து முடிக்கும்படியாய் நான் விரும்புகிறேன். கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் நடத்துவாராக. வாசியுங்கள், யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசியுங்கள்.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
பாருங்கள், இந்த அற்புதம் என்று சொல்லப்படுகிற அந்த காரியம், அதாவது அற்புதம் என்று சொல்லுவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம், மனுஷனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவனுடைய ஜீவியத்திலே நடப்பதுதான் அது அற்புதம் என்று நாம் சொல்லுகிறோம், நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் விசுவாசிப்பது, நாம் ஜெபித்துக் கொண்டிருப்பது, தேவன் இந்த நாளிலே என் ஜீவியத்திலே ஒரு அற்புதம் செய்ய வேண்டும். என் தேவன் அற்புதங்களை செய்ய அவர் காத்திருக்கிறார். மனிதனால் முடியாத காரியங்கள் அது தேவனால் கூடும் என்று பார்க்கிறோம். நம்மால் முடிந்ததை நாம் செய்வோம், மீத காரியத்தை தேவன் பொறுப்படுத்திக் கொள்வார். இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த இடத்துல இஸ்ரவேல் மக்கள் செய்த காரியம் என்னவென்றால், பாருங்கள், உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று யோசுவா ஜனங்களை பார்த்து அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, நம்முடைய ஜீவியத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், அவருக்காக பரிசுத்த ஜனமாய் கர்த்தர் நாம் வாழ வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அன்பானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் மக்களைப் போல் அல்லாமல் அவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் ஜீவிக்கலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம், என்ன எப்படி வேண்டுமென நடக்கலாம் என்று ஒரு வரை முறை இல்லாமல் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் காணலாம். ஆனால் அவர்கள் மத்தியிலே உங்களையும் என்னையும் கர்த்தர் எதுக்கு தெரிந்து கொண்டார் தெரியுமா? என் தேவனுக்காக ஒரு பரிசுத்த ஜனமாக வாழும்படியாக தெரிந்து கொண்டார். அப்படி அற்புதத்தை பெற நாம் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். பாருங்கள், இந்த யோசுவா அவர் எப்படி காணப்பட்டார்? அவருடைய ஜீவியத்திலே பரிசுத்தமாய் காணப்படுவதற்கு அவர் என்ன, அதாவது என்னென்ன காரியங்களை அவர் செய்தார் என்று பார்க்க போகிறோம். பாருங்கள், பரிசுத்த ஜீவியம் அல்லது பரிசுத்தம் நம் வாழ்க்கையிலே தேவனுடைய அற்புதங்களை கொண்டு வருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாய் நடப்பதற்கு நாம் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று இந்த யோசுவாவுடைய அனுபவத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது வேத விற்பனர்கள் அவருடைய ஜீவியத்தை குறித்து சொல்லுகிற காரியத்தையும் நாம் இந்த வேளையில் நாம் தியானித்து நம்முடைய ஜீவியத்திலும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக, கர்த்தர் நடத்துவாராக. வாசிங்கள், யோசுவா முதல் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
பாருங்கள், நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக அப்படின்னு வேதத்தில் இந்த இடத்துல யோசுவாவுக்கு சொல்லப்பட்ட அந்த காரியத்தை நாம் காணலாம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை யோசுவா எப்பொழுதெல்லாம் அவர் தியானித்திருப்பார்? கொஞ்சம் அவருடைய சரித்திரத்திலிருந்து நான் கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது வேத விற்பனர்கள் அவர்கள் சொல்லுகிற காரியத்தையும் நாம் பார்க்கும் பொழுது மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்கள்.
அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு.
பாருங்க, யோசுவா என்ன பண்ணாராம்? எப்ப எழும்பினாரா சொல்லுங்க பார்க்கலாம். அதிகாலமே எழும்பிட்டாராம். நம்ம எல்லாருக்கும் அதிகாலம் என்றால் ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி, அதுக்கு தான், அதுவும் அலாரம் வச்சு தான் எழும்பாங்க. அதுதான் நமக்கு அதிகாலை என்று சொல்லப்படுகிறது. இந்த யோசுவா தேவனிடத்திலிருந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் எடுத்த முதல் படி என்னவென்றால், அதிகாலமே வார்த்தையை தியானிக்கிறவராக அவர் இருந்தார் என்று சரித்திரத்திலே வேத விற்பனர்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, பாருங்கள், அதிகாலையிலே எழுந்து அந்த வேதத்தை அவர்கள் அவர் தியானிக்கும் பொழுது பாருங்கள், தேவன் அவரோடு கூட அநேகம் காரியங்களை கொண்டு அவர் இடைப்படுவாராம். அந்த நாளைக்கு என்னென்ன அடிகளை நீ எடுத்து வைக்க வேண்டும், பல காரியங்களை கர்த்தர் அந்த அதிகாலை வேளையிலே, அந்த தியானத்தின் வேளையிலே கர்த்தர் யோசுவாவுக்கு வெளிப்படுத்துவாராம். அன்பானவர்களே பாருங்கள், இந்த நாளில் சிந்திக்க வேண்டிய, மேற்கொள்ள வேண்டிய காரியம் எல்லாவற்றுக்கும் நம்மை தயார்படுத்தக்கூடிய ஒரு ஆயத்த நேரம் என்று நாம் சொல்லலாம். இந்த நாளுக்கு ஏற்ற கிருபைகளை தாரும் என்று நாம் கேட்கிறோமே, அது தேவன் நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், அதைவிட முக்கியமாக அந்த நேரத்தில் தான் கர்த்தர் கரைபுரண்டோடும் யோர்தானை கடக்க அந்த புது யுக்திகளையும் திட்டங்களையும் வழிநடத்துதலையும் அந்த யோசுவாவுக்கு தேவன் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை தியானித்து அவரோடு கூட தொடர்பு கொள்ளும் பொழுது பாருங்கள், அந்த நாள் என்னென்ன காரியங்கள் நம்முடைய ஜீவியத்தில் கரை புரண்டு ஓடும், அந்த காரியத்தை எப்படி நாம் மேற்கொள்வது என்பதை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவார். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் நாம் எழும்பின உடனே பாருங்க, கடமைகளை முடித்து விட்டு அடுத்த வேலைக்குள்ளாக இன்னைக்கு நேரம் இல்லை, அப்புறம் வந்து பைபிள் வாசிக்கலாம், இன்னைக்கு நேரம் இல்லை, அப்புறம் காரியம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நாம் தள்ளி போடாம பாருங்க, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து வேதம் வாசித்து நீங்கள் செல்லும் பொழுது நான் சொல்கிறேன், யோசுவாவை போல என்ன யோர்தான்கள் கரை புரண்டு வந்தாலும் நம்மேல் புரளாமல் நாம் அந்த யோர்தானை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த மூன்றாம் அதிகாரத்தினுடைய கருப்பொருள் என்று பார்க்கும் பொழுது அது கர்த்தருடைய பெட்டி பாருங்க, அல்லது உடன்படிக்கை பெட்டி என்ற காரியங்கள். அது இந்த அதிகாரத்தில் ஒன்பது முறை கர்த்தருடைய பெட்டி, பெட்டி, உடன்படிக்கை பெட்டி என்று வருகிறது. அப்போ கர்த்தருடைய பெட்டி என்ற அந்த வார்த்தை தான் இந்த அதிகாரத்திற்கு, அல்லது ஏன் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு கீவேர்டுன்னு சொல்லலாம். அப்படி கர்த்தருடைய பெட்டி என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது அது தேவனுடைய பிரசன்னத்தை காட்டுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. தேவனுடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் நமக்கு முன்னே செல்ல வேண்டும் அன்பானவர்களே. அந்த தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. தேவ சமூகம் நமக்கு முன்பாக செல்லும் பொழுது, நம்மோடு இருக்கும் பொழுது நம்முடைய ஜீவியத்திலே பெரிய பெரிய அற்புதங்கள் அது நடக்கும் அன்பானவர்களே. நம்முடைய ஜீவியத்தில் ஏன் அற்புதங்கள் இன்னும் நடக்க ஆரம்பிக்கவில்லை தெரியுமா? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவர் கொடுக்க வேண்டிய மகிமையும் நாம் சரியாக செய்யாத அப்படின்னால்தான் நம்முடைய ஜீவியத்தில் இன்னும் அற்புதங்கள் நடக்கவில்லை என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, உம்முடைய பிரசன்னம் என்னோடு இருக்க வேண்டும் ஐயா, உம்முடைய பிரசன்னம் என்னோடு வர வேண்டும் ஐயா. ஹல்லேலூயா. அவருடைய பிரசன்னத்திற்கு நாம் முக்கியம் கொடுக்க வேண்டும் அன்பானவர்களே. இந்த மூன்றாம் அதிகாரத்திலே அந்த பெரிய ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொண்டதுடைய காரணம் என்னவென்றால் தேவ சமூகத்திற்கு கொடுத்த முக்கியம். ஆகவே அவர் வெற்றியை பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம் அன்பானவர்களே. அந்த தேவனுடைய பெட்டி அது எவ்வளவு நாள் இருந்தது, எவ்வளவு நேரம் அவளோடு இருந்தது அந்த பயணத்தில் என்று நாம் பார்க்கும் பொழுது பாருங்கள், அந்த வெற்றியை பெறுகிற வரைக்கும் இருந்ததா அல்லது நடுவிலே அது வேறுங்க சென்று விட்டுதா என்று பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. வாசிங்கள், யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீரில்லாத தரையில் காலூன்றி நிற்கும்போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
யோர்தான் நடுவே பெட்டி நின்றது எது வரைக்கும் தெரியுமா? எல்லோரும் கடந்து தீரும் வரைக்கும். இதை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது தேவனோடு பேசின என்ன தெரியுமா? சோதனையின் பாதையிலே அநேகம் கடந்து செல்கிறீர்கள். அந்த சோதனையை முடித்து வெற்றியை நீங்கள் பெறுகிற வரைக்கும் தேவனுடைய சமூகம் உங்களோடு கூட இருக்கும் என்று கர்த்தர் பேசுகிறார். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. அந்த பரிசுத்தம் காணப்படும் பொழுது, வேதம் வாசித்து தியானித்து அந்த அனுபவம் இருக்கும் பொழுது, தேவனுடைய சமூகத்தை முக்கியம் கொடுக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஆண்டவரே, இந்த நாளில் இத்தனை பிரச்சனை இருக்குதப்பா, எப்படி கடன் செல்வது? கவலைப்பட வேண்டாம், தேவனுடைய சமூகம் அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அந்த பிரச்சனையை கடந்து நீங்கள் மேற்கொண்டு ஒரு வெற்றி அடைகிற வரைக்கும் அந்த தேவ சமூகம் உங்களோடு கூடவே இருக்கும். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. கரம் பிடித்த தேவன் அவர் கடைசி வரைக்கும் நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ளவராக அவர் இருக்கிறார். கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக. யோசுவா மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பாருங்க, இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று பாருங்க. அப்போ இதுவரைக்கும் நான் நடந்திராத வழியிலே கர்த்தருடைய சமூகம் என்னை நடத்தும் என்று விசுவாசிக்க வேண்டும். இதுவரைக்கும் நான் சென்றிராத வழியிலே, ஹல்லேலூயா, ஆண்டவரே உம்முடைய சமூகம் என்னை நடத்த வேண்டும் ஐயா என்று நாம் காத்திருக்க வேண்டும். அப்போ தேவன் நமக்கென்று பல புதிய வாசல்களை அவர் திறக்கிற தேவனாக இருக்கிறார். பரிசுத்தமாய் காணப்படும் பொழுது ஒரு காரியத்தை எதிர்பார்த்து காணப்படும். என்ன தெரியுமா? என் ஜீவியத்திலே எப்பொழுதும் அற்புதம் நடக்கும். அவள் பார்த்திராத புதிய யோர்தானிலே அவளை நடத்தினது போல தேவன் உங்களையும் என்னையும் இதுவரைக்கும் பார்த்திராத பல புதிய பாதையிலே நடத்துவாராக. ஆகவே நாம் பரிசுத்தமாக இருக்கும் பொழுது, தேவனை தேடும் பொழுது, அவருடைய சமூகோடு இருக்கும் பொழுது, நம்மை பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் பொழுது, அது அவருடைய அற்புதத்துக்கு நாம் ஆயத்தமாக இருக்கும் பொழுது, தேவன் நாம் இதுவரைக்கும் கண்டிராத புதிய வழியிலே நம்மை நடத்த வல்லவராக காணப்படுகிறார். தேவனை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இரண்டாவதாக வாசியுங்கள் யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். பெட்டி சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே.
பாருங்க, அந்த ஆசாரியரின் கால் அந்த தண்ணீரில் பட்ட உடனே, தேவனுடைய பெட்டியை சுமக்கிற ஆசாரியருடைய கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் அப்படின்னா கொஞ்சம் டச் பண்ண உடனே பாருங்க, அப்படியே தண்ணீர் அப்படியே பிரிஞ்சு போச்சான் பாருங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதம் நடந்தது என்று பார்க்க, சில வேளை சில அற்புதங்கள், சில காரியங்களை எதிர்பார்த்து ஜெபிச்சுட்டு இருப்போம். ஆண்டவரே இந்த அற்புதம் நடக்கிற ஆண்டவரே, நடக்கிற ஆண்டவரே, நடக்கிற ஆண்டவரே, நடக்கிற ஆண்டவரே என்று ஜெபிச்சுட்டு இருப்போம். ஆண்டவரே இந்த வாசல் திறந்தருளும், திறந்தருளும், திறந்தருளும் அப்படின்னு நீங்க சொல்லி சொல்லி அப்படியே நின்றுக்கிறீங்க. நீங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா அந்த வாசல் திறக்கப்படாது. நீங்க அடுத்த படி எடுத்து வைத்து தண்ணீரின் ஓரத்திலே கால் பட்ட மாத்திரத்திலே அந்த யோர்தான் பிரிந்து வழி விட்டது. சில வேளை நம்ம கால் பட்ட உடனே தான் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பாருங்க, சில பிரச்சனைகள் லாஸ்ட் வரைக்கும் ஒண்ணுமே நடக்காது. சரி போய் தான் பார்த்துருவோமே அப்படின்னு நீங்க ஒரு விசுவாச படி எடுத்து வச்ச உடனே அற்புதங்கள் நடக்க ஆரம்பிப்பதுங்க காணாமன் பானபடி. பாருங்க, தேவனுடைய வார்த்தை முதலாவது பரிசுத்தம் என்று பார்த்தோம். ரெண்டாவது தேவனுடைய வார்த்தை. பாருங்க, அவர் கால் பட்ட உடனே அற்புதம் நடக்கும்னு சொன்னது போல அந்த அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது பானவளே. சில வேளைகளில் விசுவாசத்திலே நாம் படியெடுத்து வைக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். நோ ஃபெய்த் நோ விக்டரி என்று பார்க்கிறோமே, அந்த விசுவாசம் இல்லாவிட்டால் அந்த வெற்றி பல வழிகளிலே நமக்கு இல்லை என்று பானவளே. பாருங்க, இப்போ இதுக்கு முன்னால ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. செங்கடலை தேவன் பிளந்த ஒரு அற்புதம். பாருங்க, அந்த செங்கடலை தேவன் அந்த பிளந்த அந்த லாஜிக்கு நீங்க எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, இல்லை இல்லை அது சுத்தமாக வேற மாதிரி. அது என்னன்னா, ஜனங்களுடைய செய்கையை கர்த்தர் அந்த இடத்தை எதிர்பார்க்கல. தேவன் என்ன பண்ண, மோசே உன் கோல்களை ஓங்கு, உன் கையை தூக்கு கர்த்தர் சொன்னாரு. மோசே கையை கோலை அப்படி தூக்குற உடனே அந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்தது என்று பார்க்கிறோன் பானவளே. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்படி தூக்குற உடனே அழகா வழி விட்டு போயிட்டே இருக்குது.
அப்போ கர்த்தரே அந்த அற்புதம் செய்கிறார். இப்போ இந்த இடத்துல யார் செய்தது அப்படின்னு கேட்க வேண்டாம். அதுவும் நான் வரம் பாருங்க, ஒரு ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியை அந்த இடத்துல நாம் பார்க்கலாம். பானவளே பாருங்க, மோசே தன் கையை சமுத்திரத்தை நீட்டினான், அந்த இடத்துல வழிவிட்டது. பாருங்க, அது எதை காட்டுகிறது என்று பார்க்கும் பொழுது, உலகத்தையும் பாவத்தையும் விட்டு இஸ்ரவேலர்கள் பிரிந்து தேவனிடமாய் சேருகிற ஒரு செப்பரேஷன், அவரிடமாய் ஐக்கியப்படுவதற்காக தேவன் அவளுக்காக செய்த அற்புதமாக அது காணப்படுகிறது. பாருங்க, இந்த செங்கடல் ஒரு ஞானஸ்நானத்த அனுபவத்தை காட்டுகிறது. எகிப்தையும் பாவத்தையும் விட்டு தேவனுக்காக அந்த கானான் யாத்திரையிலே, அந்த பரலோக பாதையிலே வருவதற்காக தேவன் அந்த செங்கடலை அவர் பிரித்ததை அது காட்டுகிறது. இந்த இடத்துல இந்த யோர்தான் அருகிலே வந்தவுடனே மோசேயின் கோல் அல்ல, யோசுவாவின் விசுவாசமே, இந்த விசுவாசத்தின் கிரியையே இந்த யோர்தானை பிளந்தது. அன்பானவர்கள், ஆவிக்குரிய உன்னதங்களை அடைய பரம கானானில் பிரவேசிக்க ஒரு விசுவாச கிரியை அவசியமாக இருக்கிறது. அன்பானவர்கள், கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக. அந்த வார்த்தையை விசுவாசித்து நாம் நம்முடைய விசுவாச கிரியையிலே நாம் முன்னேற வேண்டும் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் விசுவாசத்திலே ஆவிக்குரிய யுத்தங்களை செய்து வெற்றி பெற்று கானானை பிரவேசிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. யுத்த களம் எது தெரியுமா? உங்களுடைய வீடு தான் யுத்த களம். முதல்ல யுத்த களம் எங்க தெரியுமா? உங்க வீட்டில், உங்களுடைய வேலை ஸ்தலம் தான். அதிலே நீங்கள் போராடி வெற்றி பெற வேண்டும் என்றால் பாருங்க, நம்முடைய ஜீவியத்திலே கர்த்தருடைய கிருபை அதிகமாய் காணப்பட்டு பாருங்க, விசுவாசத்திலே பெரிய ஆவிக்குரிய யுத்தங்களை செய்து வெற்றி பெற்ற பின்பதாகத்தான் கானானிலே பிரவேசிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். சில வேளைகளில் அந்த பிள்ளைகள் நடக்க விடுவோம் தெரியுமா? பிள்ளைகளை பிள்ளைங்க சில டைம் தவறி கீழே விழும். உடனே ஐயோ ஐயோ அந்த விஷ பிரச்சனை வரக்கூடாது, பிள்ளை நானே தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பிள்ளைங்க நடக்கவே நடக்காது. இல்லை, அந்த பிள்ளைகளை கொஞ்சம் நடக்க விட்டு கொஞ்சம் தவறி கீழே விழும். கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, அது அதை எழும்பி நடந்து நடக்கும்பொழுது அது நடக்க பழகி கொடுக்குது. அதுபோல பாருங்கள், நம்முடைய ஜீவியத்திலும் கூட சில வேளைகளில் சில பிரச்சனைகள் வரும்போது, ஆண்டவரே ரட்சிக்கப்பட்ட புருஷனை நீரே எல்லாவற்றையும் செய்தார், நீ செய்யும் ஆண்டவரே, கர்த்தர் செய்வார். உனக்குள்ளே விசுவாச வளர்ச்சி வர வேண்டும். நீ வார்த்தையை விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் நமக்குள்ளே வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த யோர்தானை நாம் கடந்து செல்ல முடியும் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே இந்த யோர்தானை ஒரு ஜெயமாக கடந்தால்தான் ஒரு இறுதி வெற்றியின் அனுபவத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்று பார்க்கிற அன்பானவர்கள். ஆகவே அனுதின ஜீவியத்திலே வருகிற சோதனைகள், ஹல்லேலூயா, அதிலிருந்து வெற்றி பெற தேவன் உங்களுக்கு விசுவாசத்திலே நீங்கள் முன்னேற கர்த்தர் கிருபை செய்வாராக. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று பவுல் சொல்லுவது போல பாருங்க, அந்த விசுவாசம் நம்மிலே பெருக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனிடத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவதாக பரிசுத்தம் அவசியம் என்று பார்த்தோம். இரண்டாவதாக தேவனுடைய வார்த்தையிலே நம்ம விசுவாசம் அதிகமாய் பெருக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை விசுவாசம் வரும் பொழுது நாம் எல்லா அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் நடத்துவாராக. பாருங்க, அந்த யோர்தானை நாம் அவ்விதமாக விசுவாசத்தில் ஜெயம் எடுத்து அந்த பரம கானானில் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவரே, என்னுடைய அனுதின ஜீவியத்திலே அநேகம் சோதனைகள், அநேகம் போராட்டங்கள் வருகிறது ஆண்டவரே. அதில் அநேக காரியங்கள் என்னால் மேற்கொள்ள முடியலையே அப்படின்னு கவலைப்படுறீங்களே. கர்த்தர் சொல்றாரு, அதில் உனக்கு ஜெயம் கொடுப்பது எனக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் நீ என்னைக்கு இந்த விசுவாசத்தை நீ படிச்சுக்க போற? இன்னையிலிருந்து தேவனுடைய வார்த்தை, அவருடைய வார்த்தையை நம்பு, என் வார்த்தையை விசுவாசி, நீ கால் எடுத்து வை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்ற காரணம் தெரியுமா? எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், காலை எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. அந்த தைரியம் வேணும் உங்களுக்கு. ஹல்லேலூயா. அவரை நம்பி என் தேவன் எல்லாருடைய பார்த்து கொள்வார் என்று விசுவாசத்தில் இறங்கும் பொழுது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவன் ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்காக வைத்திருக்கிறார் மாணவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. தேவனுடைய யோர்தானின் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். அந்த அற்புதத்தின் விளைவு என்ன அப்படி பார்த்துருமா? வாசிங்கள் யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
உன்னை மேன்மைப்படுத்துவேன். எக்ஸால்டேஷன், மேன்மை என்று பார்க்கிறோம். பரிசுத்தமாய் காணப்பட்டோம், வார்த்தையை நம்பி காணப்படுகிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? மேன்மை என்ற பலன் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? மேன்மைப்படுத்துகிற. ஹல்லேலூயா. பாருங்கள், இன்று அவள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவார். பரிசுத்தமாய் வாழ்ந்த உங்களுக்கு, தேவனை அபிதமாக அவருடைய சமூகத்தை அவரோடு கூட வாழ்ந்த உங்களுக்கு, ஹல்லேலூயா, வார்த்தை விசுவாசித்து வாழ்ந்த நமக்கு, வாழ்கின்ற நமக்கு தேவனுடைய மேன்மை காத்திருக்கிறது. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டாரே, அதுபோல தேவன் நமக்கும் ஒரு பெரிய வெற்றியை வைத்திருக்கிறார் மாணவர்களே. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல அற்புதம் செய்கிறது நம்முடைய தேவன். ஆனா அதனாலே வருகிற புகழ்ச்சி அதை கர்த்தர் நமக்கு தர்றாரு. எப்படிப்பட்ட தேவன் பார்த்தீங்களா? அவரே அற்புதம் செய்கிறார், புகழ்ச்சியை அவர் நமக்கு தர்றார். நாம் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த புகழ்ச்சியை நாமே வச்சுக்கூடாது. எல்லா துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் அவருக்கே செலுத்த வேண்டும் அன்பானவளே. ஹல்லேலூயா. அவர் நம்மை மேன்மைப்படுத்தியிருக்கிறார் என்று பார்க்கிறோம் அன்பானவளே. சூழ்நிலை எப்படி காணப்பட்டாலும், இந்த உலகம் எப்படி போனாலும், கர்த்தர் உங்களையும் என்னையும் மேன்மைப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய கம்பெனி சிச்சுவேஷன், குடும்ப சூழ்நிலை அது எப்படியுமாய் காணப்பட்டாலும் தேவன் வாக்கின்படியே உங்களையும் என்னையும் அவர் மேன்மைப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார் அன்பானவளே. ஹல்லேலூயா. ஆகவே தேவன் தம் பிள்ளைகளை எப்பொழுதும் மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள், அந்த மேன்மையின் அந்த அனுபவங்களை கர்த்தர் நிறைவாய் தருவாராக. ஆனால் அதுக்கு முன்பதாக அநேகர் இந்த காரியங்களை பார்ப்பதில்லை. யோசுவா அந்த அற்புதத்தை, யோர்தான் அற்புதத்தை பெறுவதற்கு முன்பதாக அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தமாயிருந்தார். வேதத்தை வாசி தேவ சமூகத்தை தேடினார். தேவ சமூகம் பிரசன்னத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அவர் கொடுத்தார். வார்த்தையை விசுவாசித்தார். மேன்மை அவருக்காக காத்திருந்தது போல, ஆண்டவரே நானும் கூட உம்முடைய பிள்ளையாக காணப்படுகிறேன், பரிசுத்தமாக காணப்படுகிறேன், உம்முடைய வார்த்தைக்காய் நான் காத்திருக்கிறேன், விசுவாசத்தோடு படியெடுத்து வைக்கிறேன் அப்பா, உம்முடைய மேன்மையை தருவீராக. நிச்சயமாக தேவன் சொல்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் இந்த நாளிலே தேவன் தருகிற மேன்மையை நீங்கள் காணப்போகிறீர்கள். நீங்கள் இந்த வாரம் மேன்மையை காண்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வாரம் மேன்மையை காண்பீர்கள். ஹல்லேலூயா. பல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களே, கர்த்தர் உங்கள் மேன்மைப்படுத்த உங்களோடு கூடவே இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களோடு கூடவே இருக்கிறார். குடும்பத்தை மேன்மைப்படுத்துவார், நம்முடைய வேலை செய்யத்தை மேன்மைப்படுத்துவார், நம்முடைய எல்லாவற்றையும் மேன்மைப்படுத்த வல்லவராய் காணப்படுகிறார். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவாராக, உங்களை மேன்மைப்படுத்துவாராக, அவருடைய மகிமையை நமக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா. தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் மகிமையை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த அனுபவங்களை பெற்று கர்த்தர் வாழ கிருபை கிருபை செய்வாராக. யோர்தானின் அற்புதம் நம்முடைய ஜீவிதத்தில் நடப்பதாக. விசுவாசிக்கிறீங்களா? யோர்தானின் அற்புதம் ஒரு ரிமார்க்கபிள் எக்ஸ்பீரியன்ஸ் என்று பார்க்கிறோம். அந்த அற்புதங்கள் நம்முடைய ஜீவிதத்தில் நடக்க கர்த்தர் நம்ம கிருபை செய்வாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிதாவே, இந்த வேளையிலே நாங்கள் யோர்தான் அற்புதத்தை குறித்து தியானித்தோம் ஐயா. இந்த வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அற்புதம் செய்கிற தேவன் நீ அற்புதம் செய்வீராக. யோர்தான் பிளப்பதாக இயேசுவின் நாமத்தில பரிசுத்தமாய் காணப்படுகிற ஐயா, இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் ஐயா உம்முடைய அற்புதத்தின் வல்லமாய் இந்த வேளையில இறங்குவதாக.
இயேசுவின் நாமத்திலே, நாமத்தினாலே. Hallelujah, hallelujah, hallelujah. Amen. Thank you,
அற்புதத்தை பெறுகிற கிருபை செய்வதாக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Pastor P Stephen அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட Pallavaram அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை அவருடைய மறைவுக்கு பின் Pr. S. Visuvasam அவர்களால் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒன்றுமில்லாமையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சபையானது இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை கொண்டதாக மாற கர்த்தர் கிருபை செய்தார். உங்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் ஜெப குறிப்புகளுக்காகவும் மேலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். போதகரை நேரில் சந்தித்து ஜெபித்துக் கொள்ள நீங்கள் உடனே எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Pr. S. Visuvasam, அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை, பனிரெண்டு ஏ ஈஸ்வரி நகர், Pallavaram, சென்னை நாற்பத்தி மூன்று. தொலைபேசி எண் இரண்டு இரண்டு ஆறு நான்கு இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்பது.